வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இந்த மாடு பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி இது வீடியோ எடுத்திருக்கிறேன். ஆனால் இருபத்தொம்பதாந்தேதி போடுவேன்னு நினைக்கிறேன். மாடு இது மொதல் போட்ட மாடு தானுங்க. நாலு பல்லு கெடேரி. செனை வந்து உறுதியான செனை. அஞ்சு மாதம் அப்படி வச்சுக்கோங்க, நாலரைலேருந்து அஞ்சு மாதம். கெடேரி ஒரு ஒரு வாரம் கழிஞ்சு காட்டி கெடேரி கொஞ்சம் இழச்சி வச்சுங்க. மாடு நல்லா இருக்குது. இப்போல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை. பேசல மடி வந்து ஒரு சைடு கொஞ்சம் கம்மின்னு போட்டிருப்பேன். அதனால் வேணும்னா கொண்டு போங்க, அருமையான விலைக்கு தர்றேன் உங்களுக்கு அனுசரித்து. மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் முப்பத்தேழு முப்பத்தஞ்செல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் இல்லைங்க, இப்போ இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க. அதனால நான் கொடுக்கல. நாலு வேலு கெடேரி அஞ்சு மாதம் செனையில் இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்டாங்கன்னு போட்டு நான் அதை நிப்பாட்டிக்கிறேன். கொஞ்சம் அனுசரித்து வந்தால் கொடுத்துடலாம்னு. உங்களுக்கு பிரிஞ்ச அந்த வாசம்னா கொண்டிக்கிறேன். எந்த இடக்கா இருந்தாலும் பொறுப்பு நான். மடி வந்து இப்போ மடி வத்தி இருக்குது, பால் வத்திச்சுங்க. வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சைடுக்கு அது சொல்ல முடியாது. கரெக்டான ஆள் ஆக்கி கொண்டு போய் கறங்க.